Trust the word you can. Goodbye, LSK. Trust the word you can.
ஐ, சுட்டி குழந்தை அழகாக இருக்குல்ல?
ஓ, எவ்வளோ பெரிய வீட்டுக்குள்ள உன்னை மட்டும் யாருமா தனியாக விட்டு போனது?
அவளை போடுவோம். இந்தா. என்னடா தூக்கி போடுற?
ஓ my God, இது என்ன ஃபயரா?
அவனுக்கு அது வேணாம் போல. அதனால் முயல் கதை நல்லாவே இல்லையே.
ஒரு ஊருக்குள்ளே ஒரு முயல் ஆமை இருந்துச்சாண்டா. அந்த முயல் எப்பவுமே வேகமாக ஓடுவேன். என்னடா அவன், நான் கதை சொல்கிறேன், அவன் பாட்டுக்கு தூங்கினே இருக்கான்.
ஓகே, அவன் தூங்கட்டும்.
என்ன தம்பி
இப்போது டோஸ்டி பண்ணிவிடுவோம். ஆஹா, கருகுதே,
கரு,
வெடிச்சிருச்சு.
என்னடா இது?
ஃபீட் மீ. அங்கே இருக்குது, அவ்வளோ தூரமாக இருக்குது.
ஐயோ, ஃப்ரிட்ஜுக்குள்ள கதவா? ஏ, ஃப்ரிட்ஜுக்குள்ளே தானே போனேன்.
உட்கார்றோம்.
இது ஃப்ரிட்ஜ் இல்லைடா, இது அண்ணா நகர் பிரிட்ஜுடா. இவ்வளோ மணி மணி, என்னடா அது?
ஹலோ வியூவர்ஸ், மறுபடியும் வெகு நாளுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பல நண்பர்களின் கோரிக்கைக்கிணங்க நாங்கள் மீண்டும் பேபி இன் எல்லோவின் இரண்டாவது பகுதியை தொகுத்து வழங்க இருக்கிறோம். நான் உங்கள் தீபக்
மற்றும் Lohith
from Good Boys LSK. Please subscribe, comment and share to your friends. Thank you.
Last வீடியோவில் நம்ம பார்த்தோன்னா அந்த குழந்தையோடைய ஆக்ரோஷமான பகுதியை பார்த்தோம். அந்த குழந்தைய அடக்க பார்த்து கடைசியில் என்ன ஆச்சுன்னா அது ஆகாயத்துக்கு பறந்து போய் குட் பாய்ன்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. இது என்னது? லிஃப்ட்டு. இது என்னதுப்பா அது? ஃப்ளோருக்கு போயிட்டு போயிட்டு வருது.
இது கண்டிப்பாக இந்தியாவில் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா 60 மாடி 68 மாடின்னு காட்டுது. இது ஏதோ வெளிநாடுன்னு நினைக்கிறேன்.
எலிவேட்டரை கிளிக் பண்ணி பார்ப்போம். ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஆஹா, எல்லாம் பூட்டி இருக்கு.
இது என்னப்பா, இந்த பில்டிங்கை பார்த்தா ஏதோ அபேண்டன் பில்டிங் மாதிரி இருக்குது.
இது ஓப்பன் ஆகுது. ஆஹா, இது எந்த இடம் தெரியுதா?
இது அன்று பார்த்த அதே இடம், அந்த குழந்தையை பார்த்த இடம்.
Don't go அப்ஸ்டேர்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம மேலே தான் போகணும்.
மாடிக்கு போகக்கூடாதுன்னு சொன்னால் அதைத்தான் பண்ணுவியா லோகி?
ஆமாம்,
ஓ என்னவோ ஒன்று
ஆஹா, ஒரு ரேபிட் முயலை வந்து ஃபாலோ the white ரேபிட்னு சொல்லுது. அந்த ஒயிட் ரேபிட் இந்த பக்கம் போன்னு அனுப்பி விடுது.
கிளம்பிருச்சு போல இருக்கு.
போவோம், வெளியே போக சொல்லுது. வந்தாச்சு.
திக்கு திக்கு மொமெண்டா இருக்கே. எது எந்த பக்கத்துலேருந்து எப்படி வந்து நம்மளை தாக்க போகுதுன்னு தெரியலையே. உண்மையிலே இந்த கதையோட முழு இதுவும் எனக்கு தெரியாது. இருந்தாலும் லோகி வந்து எனக்கு இது கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த அடிப்படையில் தான் நானும் பேசிகிட்டு இருக்கேன்.
எங்கே நம்ம இப்போ போகணும்? இங்கே கீழே போக சொல்கிறாங்க. இங்கே தான் இருக்குது.
எதுக்கும் ஒரு வாட்டி எட்டி பார்த்துட்டு போப்பா தம்பி, எதுனா பிடிச்சிக்க போகுது.
இப்போ தான் இந்த லிஃப்ட் அழுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ மட்டும் ஒர்க் ஆகுது. எப்படி வந்துருச்சு?
ஆஹா, உள்ள யாரோ இருக்காங்க.
ஆஹா, இங்கே பாருங்க அந்த முயல்.
ஆ, முயலா அது?
ஆமாம்.
அந்த ஆமை கிட்ட தோத்த அந்த முயலா இது?
இப்போ நம்ம கீழே போகிறோமா மேலே போகிறோமான்னு தெரியல.
எனக்கு என்னமோ பேய் அடிக்கிற அடியில் நம்ம மேலே தான் போவோம்னு நினைக்கிறேன்.
அடுத்தது த பிக் மேன்ஸ் மேட்னஸ். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, quickly towards the exit the tiny rabbit hopped.
Big man madness தெரில, ஒன்றும் புரியல.
இது யார் சொல்கிறாங்கன்னா the prince and the rabbit, இந்த இளவரசனும் அப்புறம் அந்த முயலும். இப்போ நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிச்சே ஆகணும். கடைசி வீடியோ, இறுதி வீடியோலேயே நம்ம பார்த்துருக்கலாம் அந்த குழந்தை எவ்வளோ ஆக்ரோஷமாக இருந்ததுன்னு.
அது குழந்தையாது சைத்தான் கி பச்சா.
ஆஹா, லிஃப்ட் ஆடுது.
என்னடா தீப்பொறி திரும்ப கிளம்பிட்டா போல இருக்கே, ஒரே தீப்பொறியா வருது.
எங்கே போய் விழ போகுது? தெரிஞ்சிருச்சு, முயல் இங்கே தான் இருக்குது.
ஆஹா, ஆ ஒன்றா ஒரு கோடை போட்டு இந்த பக்கம் போ இந்த பக்கம் போன்னு காட்டுறாங்களே, எந்த நம்பி நம்ம போகிறது?
நல்ல முயலாக இருக்கு.
ஆஹா முயலே என்ன போட்டாயா போட்டு சிக்கிட்டோம், நம்ம சிக்கிட்டோம், வந்துருச்சு சைத்தால் வந்துருச்சு.
இங்கே தான் போகணும். ஆஹா, கேஷ் the baby. அந்த சாவி அந்த குழந்தைகிட்ட தான் இருக்குது. எங்கடா போனா?
இவன் ஒரு மாயக்கார பிள்ளையா இருக்கானடா, இவன் நம்ம கிட்ட மாட்டவே மாட்டானே.
எங்கே இருக்கான் அவன்? இதோ இங்கே. என்னடா மறைஞ்சு மறைஞ்சு போகிற? எங்கே இருக்கான்? இதோ அங்கே இருக்கான்.
டேய் எங்கடா போற தம்பி? டேய் அந்த சாமியை குர்றா.
ஆடா, அவனை பிடிக்கவே முடியல. அப்போ நம்ம வேறு ஏதாவது பண்ண தான் பண்ணணும். நீடு மியூசிக் டு பிளேவா?
பேசாம நம்ம ஒரு பால் பாட்டில் இங்கே வச்சுட்டு போயிடலாமா? அவன் வந்து குடிக்கும்போது பிடிச்சிடலாமா?
இது என்னது? மியூசிக்கல் கிப்பரிஷ். இதை எடுத்து இங்கே வைக்க முடியுமா? இல்லை, இது பியானோ மியூசிக் இல்லையா? அப்போ நம்ம பியானோ மியூசிக் தான் கண்டுபிடிக்கணும் போல்.
இதோ வந்துட்டான். இது என்னது? இதோ இதுதான் பியானோ மியூசிக்னு நினைக்கிறேன்.
இது வாசிச்சா வந்துடுவான் அவன்.
தெரியலையே.
போடுறா பாட்டு. எங்கிருந்தோ இளங்குருவி இன்னிசை கேட்டு கண் விழித்தேன், மனதில் கனவை டனனனனன.
ஆஹா, நம்ம மிச்ச பாதியை கண்டுபிடிக்கணும் போல. அது யாரோ கிழிச்சு போட்டிருக்காங்க.
ஆமாம், நீ பாட்டே பாட தேவையில்ல, நான் ஊரை விட்டே போயிடுறேன்றான் அவன்.
இன்னொன்று இருக்குது.
ஆமாம்,
ஆஹா, கீழே விழுந்துருச்சு.
இந்த பாட்டு பாடலாமா? தென்மதுரை வைகை நதி, தம்பி இங்கே வந்துடுறா, டேய் டேய் எங்கே இருந்தாலும் வந்துடுறா டேய்.
இதோ இன்னொன்று இங்கே இருக்குது.
அங்கே உட்காந்துருக்கான், அங்கே ஸ்லாபில் உட்காந்துருக்கான்.
இன்னொன்று இங்கே கிடச்சிருச்சு. வச்சாச்சு. இப்போ ப்ளே பண்ணுவோம்.
முக்காலா முக்காபுலா வாடா தம்பி வாடா.
வந்துட்டான்.
வந்துட்டான்டா, வந்துட்டான். என்னடா இது ஒரே ஹாண்டட் மியூசிக்காக இருக்கு.
ஆஹா, தூக்கி போட்டுருச்சு அந்த குழந்தை. இப்போ பிடிக்க முடியுமா? இல்லை. ஆஹா, ஒரு பட்டன் வந்திருக்கு. அழுத்தியாச்சு. என்னடா அது? க்ரோச். இது மாதிரி தானே அந்த காஞ்சூரிங் படத்தில் காமிப்பாங்க. ஆஹா, அதே காஞ்சூரிங் படத்தில் வர்ற அந்த ஹாலு தான் அது.
என்னடா பீதியில பேதி ஆயிடும் போல இருக்குதடா, பயமா இருக்குடா டேய்.
இது என்னது?
இதுதான்டா அந்த மாயாவல.
இது என்னமோ ஒரு கிங்ஸ் லல்லபின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு, ஃப்ளாப்பி டிஸ்க்கு.
ஓ பாட்டு. இது ஃப்ளாப்பி டிஸ்க் கிடையாதுடா தம்பி,
Okay okay okay.
அது பழைய அந்த கிராமஃபோனில் இருக்கிற ஒரு ரெக்கார்டு.
ஆஹா, இப்போ இந்த மியூசிக் வாசித்து பார்க்கலாம். ஓ, இங்கே தான் போடணுமோ?
அது நம்ம வாசிக்கலாம் வேண்டாம், அதுவே பாடும்.
வச்சாச்சு.
மாரியம்மன் கோயிலிலே திருவிழா. என்னடா ஆடி மாதம் கேசட் போட்டியா?
வந்துட்டான். சாவியை குடுறா மொட்டை பயலே. இப்போ நம்ம தப்பிச்சிடலாம். ஓகே, எப்படியோ அது சாவியை திறந்தாச்சு. இப்போ இந்த லிஃப்டெல்லாம் போகணும்னு நினைக்கிறேன். என்னது அது? கரண்ட் இல்லை. சரி,
கரண்ட் இல்லைன்னா எப்படி லைட் எரியுது?
முயல் இங்கே வந்துருச்சு. இது வழியாக தான் போகணும் போல். இது என்னது?
ஏண்டா ஒரு முயலுக்கு ஒரு குழந்தைக்கு இவ்வளோ பெரிய வீடா?
எனக்கு தெரிஞ்சு இதுதான் இந்த எலக்ட்ரிசிட்டி ரூம்னு நினைக்கிறேன். ஏன் ஆஹா, லாக் ஆயிடுச்சு. இது என்னது? No power. Blue colour, purple colour. ஓ, இங்கே ஏதாவது போடணும் போல். ஓ, இது ப்ளூ கலரில் இருக்குது, அதனால ப்ளூ கலர் ஃபியூஸ் போடணுமா? இது என்னது? இங்கே இருக்குது ஃபியூஸு.
யாரும் அங்கே கொண்டு போய் வச்சா?
இதை எடுத்து மாட்டிடலாம்.
ஆஹா, பவர் வந்துருச்சு.
ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கோம்.
ஓகே, வேறு எங்கே இருக்கும்? இதோ இதுதான் பர்பிள் போடணும் போல். எங்கே இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யாராச்சும் எங்களுக்கு கண்டுபிடிக்க உதவுறீங்களா?
போம்பேட்ச், லீ, ஸ்மித் 3 பேர் இருக்கு.
அது எங்க இருக்கு? நீங்க யாராச்சும் சொல்லுங்க.
திறந்து பார்ப்போம், உள்ளே இருக்கான்னு பார்ப்போம். இது என்னது? என்னமோ பர்பிள் கலரில் போட்டிருக்காங்க.
அது பிங்க் ஸ்லிப்பு மாதிரி இருக்குடா. டேய், வேலையை விட்டு தூக்கிட்டாங்க போலடா. பிங்க் ஸ்லிப்புடா அது.
ஆமாம், இது லீல என்ன இருக்குது? ஆ, லீல இருக்குது ஃபியூஸு. இங்கே எடுத்து மாட்டிடலாம். ஆஹா, என்னது ஒரு ஃபியூஸ் போயிடுச்சுன்னு காமிக்குது.
வந்துருச்சு.
ஏய், எங்கே போச்சு? டே மொட்டை பயலே,
டேய் தம்பி, கரண்ட்டில் விளையாடக்கூடாது உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல.
வெடிக்க வச்சுட்டான் அதை.
ஏய், அது என்னடா அது ஃபியூஸா இல்லாட்டி மிளகா வெடியாடா? அவன் அப்படி தூக்கி வச்சு விளையாடுறா.
இங்கே பர்பிள் காணும், தூக்கிட்டான்.
டேய், இதோ பாரு, செம்ம காண்ட ஏத்துறடா தம்பி.
ஆ, இவனை ஏதாவது முதல்ல பண்ணணும். இது என்னது? 43.
நீயும் குழந்தை குழந்தைன்னு பார்த்தா
இங்கே ஏதோ பின் நம்பர் போட்டிருக்காங்க. இங்கே 17. ஓ, 43 17. புரிஞ்சுதா? 43 17. Okay okay.
எனக்கு ஒன்றும் புரியல.
அதான் ஏதோ கோடு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே ஏதாவது போடணுமா?
ஏதோ ஒன்று அன்பாக்ஸ்டுன்னு வந்துச்சுல உனக்கு, பார்த்தியா?
அது என்னென்னா சோல் ஃப்ரீ பண்ணேன். அது சும்மா கலெக்டபிள் மாதிரி.
அப்படின்னா
ஓ, இங்கே தான் போடணும் போல்.
நம்பர் போடணும் இங்கே.
ஆமாம், அது என்னது? 43 70. ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடலாம். ஓ, 17ஆ? 43 17.
அண்டா காக்கசம் அபு கா ஹுக்கம் திறந்துடு சீசே, திறந்துடுச்சு.
திறந்தாச்சு. இதுக்குள்ளே
பச்சை கலர் ஆரோ காட்டுது, கீழே போ.
போகணுமா? இதுக்குள்ளே நான் எப்படி போவேன்
தெரியலையேப்பா, ஆரோ அப்படி தானே காட்டுது. அப்போ கீழே இருக்கிற டிராவை திறக்க சொல்லுதுன்னு நினைக்கிறேன்.
தெரியலையே.
போக மாட்டேங்குதா?
இது மூடுறது, இது திறக்கிறது.
இது திறக்கிறது, இது மூடுறது.
ஒரே நிமிஷம்,
டேய் தம்பி, என் கையில் சும்மா விளையாடினே இருக்க நீ.
இவனை தூக்கி உள்ளே போட்டுடலாமா?
உள்ளே உட்காந்துக்கிறிய தம்பி, நல்லா இருக்கும்டா ஜாலியாக.
கோட்.
ஏய், உள்ளே போயிட்டான்டா அவன்.
ஆ, போயிட்டான்.
ஓ, அவனை தான் உள்ளே போடணுமா? ஆமாண்டா, இந்த ஃபியூஸை வச்சு வச்சு விளையாடுறான்ல, அந்த தொல்லையை தூக்கி அதுக்குள்ளே போட சொல்லிச்சு போல இருக்கு.
இப்போ ஃபியூஸ் எடுத்து வச்சாச்சு. ஏ ஜாலி. இப்போ நம்ம போகலாம்.
கரண்டு வந்துருச்சு, கரண்டு வந்துருச்சு. நாங்கள் சின்ன வயசில் இப்படி தான் கரண்ட் போட்டு கொஞ்ச நேரம் நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கத்துவோம், கரண்டு வந்துருச்சு, ஏய் ஜாலி ஜாலி ஜாலி.
ஆ டே குழந்தாய்,
இவன் என்னடா இவன் மந்திர பலகையெல்லாம் வச்சுட்டு ஒய்ஜா போர்டு மாதிரி வச்சு உட்காந்துட்டு இருக்கான்.
நோ எஸ்கேப்.
டேய் தம்பி, ஒய்ஜா போர்டாடா அது.
ஆஹா, don't leave.
ஆஹா, நம்மளை ரெண்டு பேரையும் வச்சு செய்ய போகிறானுங்க போல இருக்கு.
ஆஹா, இங்கே
இவன் வேற மங்களகரமாக மஞ்சள்ல வந்திருக்கான்.
ஒரு குழந்தைக்கு 60 மாடி தேவையா?
ஆஹா,
டேய் சைத்தான் வருதுடா, கரண்ட் போயிடுச்சு.
ஏ வா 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 வா.
என்னதுடா அது?
ஓ,
Good night.
அந்த குழந்தைகிட்ட மாட்டிக்கிட்டோம். இப்போ மறுபடியுமா? ஓ, இது வழியா நம்ம தப்பிச்சு போனோம். ஆஹா, இது என்னது? சாவி எடுத்து போடு.
ஓடு போடு போடு ஓடு ஓடு ஓடு. ஏன் ஓடு? அந்த பக்கம் ஓடு, இந்த பக்கம் ஓடு. எங்கடா ஓடுறா டேய்?
இது என்னது? ஆஹா, தேட விட்டாங்க.
எதனா ஒன்று எடுறா, கடற்கடனடு.
நிலா, இது நிலா. அப்புறம் முக்கோணம் எங்க? இதோ முக்கோணம்.
ஓடு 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 ஓடு, ஓடினேரு.
ஆ
ஐயோ, இது என்னடா இது? ட்ராப்பெல்லாம் வச்சுருக்காங்க. ஏம்மா லிஃப்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். ஏய் தம்பி வந்துட்டாடா.
அப்போ தப்பிச்சாச்சா?
அப்படித்தான் நினைக்கிறேன்.
The exit.
வெளியே போகிறதுக்கான நேரம் வந்துருச்சு. Don't leave me alone, stay here, stay forever. வெளியே போகக்கூடாது, என்னை விட்டு போகக்கூடாது, இங்கே தான் நீ இருக்கணும், எப்பவுமே இங்கே தான் இருக்கணும்னு சொல்லுது.
அப்படின்னு
என்ன பண்ணுறது தெரியலையே, வச்சு செய்ய போது போல இருக்குது.
யாரு சொல்றா? ஹேஸ்டர் ப்ளீ. ப்ளீனா என்ன?
புளியா? புளினா என்ன சொல்கிறது? எதுக்குன்னா பரிஞ்சு பேசுறது, இது மாதிரி நான் செஞ்சது கரெக்டு இப்படியெல்லாம் பேசுகிறது தான் புளி.
ஹேஸ்டர்னா யாருன்னு நான் கேள்விப்பட்டேன். அந்த குழந்தை தான் ஹேஸ்டர். அது ஒரு டீமன்.
ஓ, பேய் தானே அது? கன்ஃபார்மா?
ஆமாம்.
Hashtag Hashtag where are you?
என்னடா இது? இங்கே வந்துட்டோம், அது பரவாயில்ல. ஆனால் என்ன எல்லாம் ரிவர்ஸில் இருக்கு?
நம்ம மிரருக்குள்ளே வந்திருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம். கெட் பாட்டில் ஃப்ரம் the ஃப்ரிட்ஜா? போங்கடா, மறுபடியும் அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது.
Yeah, we have to go out.
இங்கே ஏதாவது இருக்கா? ஏதாவது இருக்கா?
இல்லை, நீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகணும்னு சொன்னால் அது கண்டிப்பாக ஒன் ஆஃப்
பூட்டி இருக்கு. அப்போ இங்கே தான் நம்ம என்ன பண்ணணும்?
ஃப்ரிட்ஜுக்குள்ளே போகும்னு சொல்லியிருக்கு. அப்போ கண்டிப்பாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே போய் தான் ஆகணும்னு நினைக்கிறேன்.
நான்லாம் போக மாட்டேன். மறுபடியும் இந்த குழந்தைகிட்ட மாட்டிக்கிட்டா. இந்த சாவியை எடுத்தாச்சு, கண்டுபிடிச்சாச்சு நம்ம. ஏன்னா நம்ம அங்கே போகும்போது என்னமோ பிங்க் கலரில் இருந்தது பார்த்தேன். அன்லாக் பண்ணுவோம். இதுவும் ரிவர்ஸில் இருக்குது. என்னடா அது வித்தியாசமாக ட்ரெயினெல்லாம் ஓடுது. என்னடா அது? ஒன்றும் புரியலையே எனக்கு.
ஹோம் அலோனில் பார்க்குற பையனை விட இவன் பயங்கர கொடூரமாக இருப்பான் போல இருக்கு. இவனை நம்பி இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் நிறைய ட்ராப் இருக்கும் போல இருக்க.
கிளாக் ஓடுது. ஆமாம், கிளாக் வேலை ஓடுது.
கிளாக் வேறு ஓடுதுல்ல, கிளாக் ஓட தான் செய்யும். நம்ம பீதியில் இருக்கிறதால நம்மளுக்கு அப்படி பயமாக இருக்குது.
இப்போ இந்த குழந்தைய தூங்க பண்ணணுமா? தூங்க வைக்கணுமா?
லாலி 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 லாலோ லாலி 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 லாலோ, தூங்குடா செல்லம், உன்னை இங்கே படுக்க வைக்கவாமா? என்னடா குழந்தைய கீழே போட்ட?
ஆஹா, கீழே விழுந்துட்டான்.
அவன் கொஞ்சம் கடுப்பாயிருக்கான். அவன் கண்ணு பாரு. நீ இன்னொரு வாட்டி கீழே போட்டால் அவ்வளோதான் அவன் நம்மளை.
ஓகே, படுக்க வைக்கலாமா?
ஆ இங்கே விடு. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல்.
தூங்க வச்சாச்சே. இப்போ வெளியே போவோம். இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கே.
இதுதான்டா அந்த கடிகாரம்.
மறுபடியுமா?
ஏய் நீ யார்ரா அங்கே போட்டால் இங்கே வர?
ஓகே, மறுபடியும் அதே மாதிரி தான் பண்ணணும். ஆனால் இவனை இந்த டைம் நான் தூங்க வைக்க போகிறதுல. என்னடா என்னடா ராஸ்கல்,
நெருப்பு விட்டு பயம் காட்டுறியா? இந்த தீப்பொறி திருமுகத்துக்கே நெருப்பா?
நாடா இன்னும் நாங்கெல்லாம் பயப்பட மாட்டோம்டா போட. நீ எல்லாம் சப்ப பையன்.
இப்படி தான் பேசுவ. அதுக்கப்புறம் ஆஹா இவன் ஃபயர் ஒர்க்காக விட்றானேடா.
இதோ வரான், வா. இப்போ இங்கே வந்து பார்த்தா இப்போ லூப்பில் இருந்து நம்ம தப்பிப்போமா?
இப்போ அந்த பாட்டு பாடலாம். முத்துமணி சுடரே வா, முல்லை மலச்சரமே வா.
வா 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 வா.
இப்போ ஓடி வருவான் பாரு. ரஜினி அங்கிள் நான் இங்கே இருக்கேன். இதோ இருக்கான் இருக்கான் அங்கே இருக்கான். என்னடா டிவி மேலே பண்ணுற டேய்?
ஆஹா ஆஹா, டிவியை நம்ம பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆஹா ஓ
டிவியை நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம பார்க்கக்கூடாது.
ஓ இது என்ன ரிங் படம் மாதிரி இருக்கு. டிவியை பார்த்தா பேய் பிடிச்சிக்குமா?
இந்த டிவியை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. ஆஹா, கீழே எல்இடி ஸ்க்ரீன்லாம் வச்சுருக்காங்களே.
அப்போ டிவி பார்க்காம நீ எப்படி டிவியை கரெக்டாக தாண்டி போகிற? டிவியை பார்த்தானே போகிற? Is something logically.
அதாவது
ஆஹா அவன் கண்ணு தெரியுதுடா அந்த டிவியில். நான் அவங்க லைட்டாக பார்த்துட்டா, ஓரக்கண்ணில் பார்த்துட்டேன்டா. ஐயோ நைட்டு வந்து கனவுல அடிக்க போகிறான்னு நினைக்கிறேன்.
இப்போ இங்கே போய் பார்த்தா இவனே டிவியாக தான் இருக்கான்.
மகனே
ஐயோ, இவனை தூக்கக்கூடாது.
என்னடா இவன் மண்டை இப்படி இருக்கு?
ஐயோ, மறுபடியும் அதே மாதிரி ஒரு ரூம். இங்கே ஆஹா, பயங்கர கோவமாக உட்காந்துட்டு இருக்கான்.
ஆஹா இவன் என்னடா லைட்டிங் எஃபெக்டோட உட்காந்துருக்கான். ஏய் என்னடா இது, என்னம்மா பிக் பாஸ் கன்ஃபெஷன் ரூமாக இருக்கு.
மறைஞ்சிட்டான். த்ரோன். ஆமாம், இங்கே என்ன எல்லாம் ரொம்ப அமைதியாக இருக்கு. யாராவது இருக்கீங்களா?
அமைதிக்கு பின் தானே புயல் வரும்.
ஆ
ஓ புயலுக்கு பின் தான் அமைதி வருமா? என்னடா அங்கங்கே ஒரு மாதிரி மந்திர பழக்கம் மாதிரி வச்சுருக்கானுங்க.
ஆஹா,
பக்கத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது என்னது, என்னமோ மந்திரம் மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாண்டா
இது யார் அது?
முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு.
இவனை மறுபடியும் இப்போ நம்ம தூங்க வைக்கணுமா? வேணாம், இவனை தூங்க வைக்க வேணாம். இங்கேயே கடடா.
அந்த ஹேஸ்டர் நம்மளை ஏதோ ட்ராப்புக்குள்ளே கொண்டு போகிறான்னு நினைக்கிறேன்.
இங்கே என்ன இருக்குது? ஓ, இப்படி போனோமா? இல்லை, இப்போ போனால் நம்ம காலி. எனக்கு தெரிஞ்ச அந்த குழந்தைய தான் தூக்கி போடணும்னு நினைக்கிறேன்.
டியர் வியூவர்ஸ், நீங்கள் யாருன்னா இந்த கேம் இதுக்கு முன்னால் ஆடி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா
அந்த குழந்தைய. ஆஹா, அந்த குழந்தைய தூக்கி கீழே போட்டோன்னு ஏதோ ஒரு ரகசிய ஒரு பாலம் ஒன்று உருவாயிருக்கு. இறங்கி வந்துட்டோம். ஓகே, இங்கே என்ன? இங்கே தான் அந்த முயலோடைய படம் போட்டிருக்கு. இது என்னது?
பேஸ்மெண்ட் மாதிரி இருக்கு.
ஆமாம், அங்கே தான் எக்ஸிட் இருக்கு.
ஓடு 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 ஓடு, அது வருது. ஓடு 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 ஓடு, இந்த பக்கம் இந்த பக்கம் ஓடு. அப்பா டேய் நில்லு நில்லு, அங்கே தான் போகணும், நேரம் தான் போகணும், நேரம் தான் போகணும்.
இங்கே போகணும், இது வழியா.
ஓ மாட்டிக்கிட்டோம்.
ஆமாம்,
Don't leave. போச்சு,
இங்கே தான் இருக்கான் அவன்.
சிக்கனம் சிக்கனம், வசமாக சிக்கிட்டோம். இதை விட்டு எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரில. இது வந்து ஆபத்தான பகுதி.
இல்லை,
பச்சை கலரில் காட்டினா தான் நம்ம அதில் போகணும். இது தவறான பகுதியில் போயிட்டுருக்கான். பச்சை கலர்.
ஆஹா,
ஓடு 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 ஓடு.
ஓடு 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 ஓடு, கபடு. ஓய் பொம்மா.
ஆஹா, ஆரோ அந்த பக்கம் காட்டுது.
ஆ
ஓடு ஓடு, சீக்கிரம் திறந்து ஓடு. வந்துட்டோம், வெளியே வந்துட்டோம், வெளியே வந்துட்டோம்.
ஓ,
எஸ்கேப். ஐயோ விட மாட்டேங்கிறான். ஐயோ டேய் தம்பி விட்டுறா எங்களை.
ஆஹா, பால் புட்டிலாம் தூக்கி போடுறானே.
டேய் யாரா நீ, ஏன்டா இப்படி பண்ணுறா? அப்பா ஒரு வழியாக தப்பிச்சிட்டோம் நம்ம.
தப்பிச்சாச்சா? Run little rabbit, you are not the only one, there will be always be more.
அந்த ஏப்பா ஒரு வழியாக வெளியே வந்துட்டோம் போல இருக்கு. நண்பர்களே, இந்த எபிசோடு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப த்ரில்லாக போச்சு, ஒன்றுமே தெரியல. அந்த குழந்தைங்களை வெளியே விடாமல் ரொம்ப தடுத்துகிட்டே இருந்தது. Thanks for வாட்சிங் குட் பாய் LSK. மீண்டும் மறுபடியும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தீபக் மற்றும்
Lohith.